ඉලක්කයන් කෙසේ වෙතත් කන්ටේනර් නම් පන්නලා තියෙනවා.
இலக்கு எதுவாக இருந்தாலும் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
තාම තියෙන තැනක් හොයාගන්නත් නෑ. මොකද්ද?
தற்போதும் கண்டறிய முடியவில்லை.
ආ පන්නපු කෙනා හොයාගත්තම තියෙන තැන හොයාගන්න පුළුවන්. ඔව් ඔව් දැන් අපි තමයි වරාය කන්ටේනර් පන්නන්නේ. ඔයාලගේ ආණ්ඩුව, ඔයාලගේ ඇමති, ඔයාලගේ ජනාධිපති, ඔයාලගේ අගමැති.
விடுவித்தவரை கண்டறிந்தால் இருக்கும் இடத்தையும் கண்டறிய முடியும். நாம் அல்லவா விரட்டுகின்றோம்? உங்களது அரசாங்கமே ஆட்சியில் இருக்கிறது. நீங்கள் அல்லவா அமைச்சர், உங்களது ஜனாதிபதி, உங்களது பிரதமர். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாம் அல்லவா விடுக்கின்றோம்? அரசாங்கத்தினால் ஏதேனும் பலன் இருக்கிறதா? உங்களது அரசாங்கம் பொழுதுபோக்கு அரசாங்கம் மாத்திரமல்ல, போதைப்பொருள் அரசாங்கமாகவும் மாறியுள்ளீர்கள். உங்களின் தவறை மறைப்பதற்கு வேறு ஒருவர் மீது பழி போடுகின்றீர்கள். நீங்கள் பயணிக்கும் ராக்கெட் பெலவத்தையின் மீது விழுந்தது. தற்போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களை வெளிக்கொணருங்கள். அரசாங்கத்தின் பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளும் தரப்பினரை பாதுகாப்பதற்கு தயாராக வேண்டாம். யுஎன்ஓடிசி சர்வதேச புலனாய்வு பிரிவின் அறிக்கை கிடைத்துள்ளது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது? தெஹ்ரானிலிருந்து வந்த இரண்டு கொள்கலன்களில் இருந்ததாகவும் அதில் போதைப் பொருட்கள் இருந்ததாகவும் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உங்களது அரசாங்கம் என்ன செய்கிறது? நான் கூறவில்லை, சுங்க திணைக்களத்தின் தலைவரே இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சென்று பரிசோதிக்கின்றனர். பரிசோதிக்கப்பட்ட இரண்டு கொள்கலன்களிலும் போதைப் பொருட்கள் இருக்கின்றதாம். பரிசோதிக்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி ரெண்டில் என்ன இருக்கிறது? ஆமாம், சரி சரி, பின்னால் பார்த்துக் கொண்டிருங்கள், பின்பக்கமாகவே செல்ல நேரிடும்.
පිටිපස්ස බලාගෙන ඉන්න පිටිපස්සෙන්ම තමයි යන්න වෙන්නේ.
හැම අවස්ථාවකදීම
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கொள்கலன்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. போதைப்பொருள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு எதிராக விரல் நீட்ட முயற்சித்தார். மொட்டு கட்சியின் சம்பத் மனம்பெரி போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புபட்டுள்ளார் என அனைவருக்கும் தெரியும். அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் ஜான்ஸ்டன் அமைச்சரின் தொடர்பாடல் பிரிவு செயலாளர். போதைப்பொருளோடு தொடர்பை பேணியுள்ள பெரும்பாலானோர் மொட்டு கட்சியில் இருக்கின்றனர். தொடர்பை பேணியுள்ள அனைவர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. சற்று பொறுங்கள், சற்று பொறுங்கள், தயவு செய்து அமருங்கள். அரசியல் அடைக்கலம் வழங்கி பாதாள உலக குழுவினரை போஷித்து அவர்களுக்கு ஆதரவு வழங்கி பாதாள உலக குழுவினருக்கு பல வருடங்களாக அரசியல் அடைக்கலம் வழங்கியவர்கள் யார் என்பது அனைவருக்கும் தெரியும். முழு நாட்டையும் அழிவுக்குள் தள்ளி எதிர்கால சந்ததியினரின் வாழ்வை அளித்த நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வந்து எதிர்க்கட்சியின் சார்பில் பத்து நிமிடங்கள் உரையாற்றிவிட்டு ஓடுகின்றீர்கள்.
ව්‍යසනයකට පත් කරලා දරුවාගේ අනාගතය විනාශ කරලා රටේ මිනිස්සු පන්නා දැම්මට පස්සේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා විපක්ෂ කාර්යභාරය ගැන මෙතන කතා කරනවා, විනාඩි දහයක් පහළොවක් කතා කරලා දුවනවා.
Okay, we are not going to go on a debate on this. Honorable Namal Rajapaksa, you can have your time.
ඔබතුමාගේ කාරණේ පිළිබඳ පැහැදිලි.
நீங்கள் கூறும் காரணம் தெளிவாகியுள்ளது. அமைச்சரே, கூச்சலிடாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டிருங்கள். விசாரணைகளை முன்னெடுங்கள். ஆம், சம்பத் மனம்பேரி தேர்தலில் போட்டியிட்டார். உங்களை போன்று தேசிய பட்டியல் உறுப்பினரை நாம் மறைத்து வைத்திருக்கவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்களுக்கு தேசிய பட்டியல் வழங்கி மறைத்தீர்கள் அல்லவா?
පාස්කු ප්‍රහාරයට සම්බන්ධ වෙච්ච කෙනා ජාතික ලැයිස්තුව හිටියා කියලා අපි හංගන්නේ නෑනේ.
අපිට ආව තොරතුරු අනුව නාකොටික් එක ගිහිල්ලා ඒක පරීක්ෂා කරා.
எமக்கு கிடைத்த தகவலுக்கமைய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் சென்று பரிசோதனை செய்தனர். அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனையே கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஏதேனும் ஒரு சம்பவம் நடக்கும் போது உங்களை போன்று போதைப் பொருளை நாம் கட்டியணைத்துக் கொள்ளவில்லை அல்லவா? அதனை நாம் செய்யவில்லை. அது தொடர்பான விசாரணைகளையே முன்னெடுத்தோம். ஒவ்வொருவரின் தேவைக்காக செயற்பட நாம் தயாராக இல்லை. நாமல் அவர்களே, உங்களை போன்று நாம் அரசியல் லாபம் பெறவில்லை.
සූදානම්. එහෙම නැතුව එක එක්කෙනාගේ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට කරන්න අපි සූදානම් නෑ. අපි දේශපාලන නාමල් මන්ත්‍රීතුමා ඔබලා Namal මන්ත්‍රීතුමා ඔබතුමන්ලා වගේ අපි දේශපාලන පරිගැනීම් ගන්න කටයුතු කරන්නේ නෑ.
We go to the next speaker. Mohammed,
අපි හැම වෙලාවෙම නීතියේ ආධිපත්‍යය තමයි මේ රටේ හදන්නේ.
Honorable Mohammed Faisal.